வணக்கம். இது இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். கொலைக்களமாகும் கொழும்பு. சமீப நாட்களில் புதிய அரசின் வரவு செலவு திட்ட பேச்சுவார்த்தைகள், சம்பள உயர்வுகள், பண மோசடிகள், வழக்குகள், நாடாளுமன்ற பேச்சுகள், ஒரு நாள் கிரிக்கெட் உலகம் போன்ற தலைப்புகள் அனைத்து ஊடகங்களிலிருந்தும் மாற்றம் பெற்றிருக்கின்றன. இவை அனைத்துக்கும் பதிலாக நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு, மித்தனிய துப்பாக்கிச்சூடு, கொட்டாஞ்சேனையில் நடந்த சம்பவம் போன்றவை தலைப்புச் செய்திகளாக மாறிவிட்டன. இந்த துப்பாக்கிச்சூடுகள் மக்கள் மத்தியில் கேள்விகளையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. நீதிமன்ற துப்பாக்கிச்சூட்டின் விசாரணை தீவிரமடையும் இந்த சந்தர்ப்பத்தில் கொழும்பில் இடம்பெற்ற தமிழர் ஒருவர் மீதான துப்பாக்கிச்சூடு மேலும் சலசலப்பை உருவாக்கிவிட்டன. இந்த நிலையில் இவ்வாறான சம்பவங்கள் வரலாற்று ரீதியாக நீண்டகால அரசியல் பாதுகாப்புடன் பாதாள உலகம் வளர்க்கப்படுவதன் விளைவு இடம்பெறுகின்றது. அரசின் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. மஹிந்த ராஜபக்ச காலத்தில் இந்த உலக பாதாள உலக குரு குழுக்கள் உருவாக்கப்பட்டிருந்தது. தற்சமயம் இவைகள் அனுர அரசாங்கத்தினால் களையெடுக்கப்படுகின்றன. கடந்த புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் வன்முறை கட்டுப்படுத்துவது குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விவாதித்திருக்கின்றனர். பெரிய பாதுகாப்பு பிரச்சினை என்றும் அழைத்தனர் எதிர்க்கட்சி சார்பாக. இவ்வாறான சர்ச்சைகளுக்கு மத்தியில் கொழும்பில் வைத்து மீண்டும் ஒரு துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருக்கின்றது. இதன் காரணமாக தமிழர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். பாதாள உலக குழுக்களில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பேர் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக புலனாய்வு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் கொழும்பு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. புலனாய்வு அமைப்புகள் மூலம் அவர்கள் பற்றிய தகவல்கள் பெறப்பட்டிருப்பதுடன் நாட்டின் பாதுகாப்பு நிலை குறித்து நடைபெற்று வரும் சிறப்பு ஊடக சந்திப்பில் கருத்து வெளியாகியிருக்கிறது. நாட்டில் இதுவரை ஐம்பத்தி எட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் இருப்பதாக அடையாளம் காணப்படுகின்றது. இவர்களை பின்பற்றுபவர்கள் ஆயிரத்தி நானூறு பேர். புலனாய்வு அமைப்புகள் மூலம் அவர்கள் பற்றிய தகவல்கள் பெறப்பட்டு அவர்களின் தலைவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்ற குற்றங்கள் செய்து வருவதாகவும் போலீஸ் அதிபர் குற்றம் சுமத்துகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொண்ணூற்றி நான்கு சம்பவங்கள் பதிவாகி இருப்பதுடன் இதில் எழுபத்தி ஐந்து துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை இருபத்தி ரெண்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இதில் பதினேழு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், கூர்மையான ஆயுதங்கள், ஐந்து தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த ஆண்டு நடந்த பதினேழு சம்பவங்கள் தற்பொழுது தீர்க்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக வன்முறை அதிகமாக இருக்கும் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களின் பாதுகாப்புகள் கேள்விக்குறி. இந்த குற்றங்களில் போலீசார், ஆயுதப்படைகள், பாதுகாப்பு சேவைகள் சேர்ந்த அதிகாரிகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பங்கு பெற்றிருக்கின்றார்கள். இது என்பது நாட்டின் பாதுகாப்புக்கு இருக்கும் மேலும் ஒரு அச்சுறுத்தல். பயங்கரமான ஆயுதங்களும் மிக பயிற்சி பெற்ற முன்னாள் இராணுவத்தினரும் பாதாள உலக கோஷ்டிகளோடு உலாவரும் போது ஒருவருக்கு நூறு வீத பாதுகாப்பு வழங்குவது என்பது சாத்தியமற்றது.
காவல்துறை முற்றாக ஊழல்வாதிகளால் நிரம்பியிருப்பதனால் விசாரணைகள் நீதியாக நடத்த முடியாது என்பது அவரும் அறிந்த விடயங்களில் ஒன்றோ. வைரஸ் காலத்தில் காணொளிகள் மூலம் இலங்கை நீதி விசாரணைகள் நடைபெற்றது. இந்தியாவிலும் இதுபோன்ற விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எந்த வழக்குகள், சாட்சியங்கள், வழக்காளிகளாக பெரும்பாலானும் புலனாய்வுத்துறை, காவல்துறை மற்றும் சட்டம் அதிபர் திணைக்களமே இருப்பதனால் இந்த விசாரணைகள் நீதியாக நேர்மையாக நடப்பது சாத்தியம் இருக்கின்றது இல்லை. ஈஸ்டர் குண்டுவெடிப்பு விசாரணை கூட இதுபோன்றவே நீடிக்கப்பட்டு கொண்டு செல்கின்றது. நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டின் பின் காதலனுடன் இந்தியா தப்பிக்க திட்டம் தீட்டிய துப்பாக்கிதாரியின் தங்கத்தை தூக்கிய போலீசார். அண்மையில் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொன்ற சூடு நடத்தியவரின் காதலி மகரகம போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். மகரகம இருக்கும் மசாஜ் நிலையத்தில் பணிபுரியும் இந்த பெண் முக்கிய சந்தேக நபரான வீதியில் வசிக்கும் முச்சக்கரவண்டி சாரதியின் சமிந்த தீஸ்வா ஆகியோரின் நேரடி தொடர்பு இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த வழக்கில் மேலதிக விசாரணைக்காக கொழும்பு குற்றப்பிரிவிடம் இவர் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபர்களின் விசாரணையிலிருந்து புறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த கொலையில் தொடர்புடைய மற்றவர்களை கண்டறிய துரித நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக போலீசார் அறிவிக்கின்றனர். கொழும்பில் வைத்து தமிழர் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இதனோடு சம்பந்தப்பட்ட இரண்டு உறுப்பினர்கள் பிடிக்கப்பட்டிருந்தனர். சசிகுமாரை சுட்டவர்களை பிடித்து கம்பியினால் பின்பக்கம் கட்டிக்கொண்டு போனார்கள். பிறகு போலீசார் சுட்டுக்கொல்ல முயன்றார்கள் என்று கூறி அவர்களை போட்டு தள்ளி விட்டார்கள். பிடிச்சு விசாரித்தால் எதற்காக சுட்டார்கள், யாருக்காக சுட்டார்கள் என்ற விவரங்கள் எல்லாம் வெளிவரும், பிரச்சனைகள் கொண்டு வந்து விடுவார்கள் என்ற நோக்கத்தில் போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டார்களா என்ற சந்தேகங்கள் இருக்கின்றன. கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தனர். போலீசாருக்கு சொந்தமான துப்பாக்கியை பறிக்க முயன்ற போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை காட்ட அழைத்துச் செல்லப்பட்ட போது இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருப்பதாக போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகின்றது. இவர்கள் மீது விசாரணை மேற்கொண்டால் இன்னும் உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்படும் என்ற அச்சத்தில் இதுபோன்ற துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்படுகின்றதாக என்ற அச்சம் இருக்கிறது. கொட்டாஞ்சேனை வீதியில் இருக்கும் ஒரு மொபைல் போன் கடைக்குள் முப்பத்தி எட்டு வயதுடைய சசிகுமார் என்ற தமிழர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். மோட்டார் சைக்கிள் வந்த இருவரால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. துப்பாக்கிச்சூட்டுக்கு ஆளானவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிள் தப்பிச் செல்லும் போது துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட இரண்டு குற்றவாளிகளையும் போலீசார் துரச்சி துரத்திச் சென்று கைது செய்தனர். மோட்டார் சைக்கிள் கொலைக்கு பயன்படுத்திய துப்பாக்கியும் காவல்துறையினர் காவலில் எடுக்கப்பட்டிருப்பதுடன் முப்பத்தி ரெண்டு வயதான பிலியந்தலை பகுதியான அருண மற்றும் மட்டக்குழி மோதிரை பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் சந்தேக நபர்கள் மறைத்து வைத்திருந்த சில ஆயுதங்கள் குறித்து போலீசாருக்கு தகவல் கிடைத்த அடுத்து சந்தேக நபர் சம்பவ இடத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக அறிய முடிகிறது. சம்பவ இடத்துக்கு துப்பாக்கியை பறித்து காவல்துறை அதிகாரிகளை சுட முயன் என்ற அடிப்படையில் காவல்துறையினரால் உயிர்காக்கும் வகையில் சுடப்பட்ட பின்னர் இரண்டு சந்தேக நபர்களும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் உயிரிழந்திருப்பதாக மருத்துவ அறிக்கை சொல்கின்றது.
யாழியல பகுதியில் முட்டுக்காலில் இருத்தி தலையில் சூடு வைத்து உயிரிழந்திருக்கின்றார் போதைப்பொருள் கடத்தல்காரரா? யாழையில பகுதியில் கடற்கரை பகுதியில் கடந்த வியாழக்கிழமை இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் பல்வேறு தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். கடற்கரை பகுதியில் இனந்தெரியாத நபர் சிலர் கடவத்தை பிரதேசத்தினைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய நபரை மண்டியிட வைத்து சுட்டு படுகொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றனர். இதையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த நபர் போதைப்பொருள் கடத்தல்கார் ஒருவர் என்று தெரிய வருகிறது. துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த படுவத்த சாமர என்பவரின் நெருங்கிய உறவினர் என்று போலீசார் விசாரணையில் சொல்கிறார். துபாயில் இருக்கும் இசாரா என்பவர் உயிரிழந்த நபரின் தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அவரை உஸ்வட கடற்கரைக்கு பகுதிக்கு வருமாறு அழைத்துள்ளார். பின்னர் உயிரிழந்த நபர் முச்சக்கர வண்டியில் இருக்கும் கடற்கரை பகுதிக்கு சென்றபோது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் போலீஸ் தரப்பில் இன்னுமொரு கதையும் சொல்லப்படுகிறது. உயிரிழந்தவர் இருபத்தி ஒன்பது வயதுடையவர் என்றும் தங்களுக்கு போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான தகவல் வழங்கியவர் என்றும் போலீஸ் அடையாளம் கண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு என்ற இலக்கமூடாக இதுபோன்ற தகவல்கள் வழங்க முடியும். குறிப்பாக டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி குறித்த தகவல்கள் வழங்கினால் பத்து லட்சம் ரூபாய் வரை பணப்பரிசல்கள் வழங்கப்படும் என்ற பதில் போலீஸ் அதிபர் வேண்டுகோள் ஒன்றும் வைக்கப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. நீண்ட இடைவெளியின் பின் நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்ட சிவகங்கை பயணிகள் கப்பல் இன்று சற்று நேரத்தில் காங்கேசன்துறையை வந்தடைந்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் துறைமுகம் இடையிலான இலங்கை இந்திய பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவைகள் மீண்டும் ஆரம்பம். கனேமுல்ல சஞ்சீவவை கம்பகா நீதிமன்றத்தில் தீர்த்து கட்ட திட்டமிட்டிருந்தனர். திட்டமிட்ட குற்றச்செயல்களின் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ கம்பகா நீதிமன்றத்தில் சுட்டுக் கொல்லப்படுவார் என்ற தகவல் முன்னரே கிடைத்திருந்ததாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த குறிப்பிடுகின்றார். இந்த சம்பவத்தின் முன்னர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவை படுகொலை செய்ய முயற்சித்த போது குறித்த தகவல் கிடைத்ததாக பதில் காவல்துறை அதிபர் தகவல் சொல்கின்றார். அதன் அடிப்படையில் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கிச்சூடு நடப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பே கனேமுல்ல சஞ்சீவ கம்பகா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த திட்டமிடப்பட்டிருந்ததாகவும், ஆனால் அவருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கம்பகா பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கு தகவல் அளித்து கனேமுல்ல சஞ்சீவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தாமல் சாட்சியங்களை தொழில்நுட்ப பரிசோதனைக்கு நடத்துமாறு நீதிமன்றம் தெரிவித்திருந்தோம் என்றும் பதில் போலீஸ் அதிபர் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். நன்றி.